ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உன்னுடைய பணத்திலிருந்து நீ மனமுவந்து ஒரு பைசா கொடுத்தாலும் அது எனக்கு 1 லட்சத்திற்கு ஈடாகும். உனக்கு எது சொந்தமோ அதிலிருந்து எவ்வளவு சிறியதானாலும் அதை பெறுவதில் நான் திருப்தி அடைகிறேன். நான் உன்னை மிகவும் புத்திசாலி என்று நினைத்து கொண்டிருந்தேன். எனக்கு முத்தமிட்டு என்னோடு பேசி எனக்கு நெய்வேத்தியமூட்டி என்னருகிலேயே நீ உட்கார்ந்திருப்பதால் நான் உன்னருகிலே இருப்பதை அறிந்திருக்கின்றாய். எதையும் தைரியமாக ஏற்றுக்கொண்டு நன்மை வந்தாலும் துன்பம் வந்தாலும் எனக்கு நன்றி சொல்கிறாய் என்ற நம்பிக்கையில் உன்னை நான் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ அப்பாவை காணவில்லையே, தீமை என்னை சூழ்ந்து கொண்டதே என்று கதறுகிறாய். உன் உடல், மனம், பேச்சு, செல்வம் ஆகியவற்றால் பாபாவின் பாதங்களில் சரணடைந்து பார். நிரந்தரமாக அவருடைய நாமத்தை ஸ்மரணம் செய்தால் அவருடைய லீலைகள் உனக்கு அனுபவமாகும். நீ பயப்படும்படி எதுவும் நடக்காது. நீ போராடும் மிகப்பெரிய பிரச்சனை தீரப்போகின்றது. உன் உள்ளம் குளிரும்படி ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். அதை உன் சாயப்பாவாகிய நான் கண்டு களிக்கப் போகிறேன். ஆசை, பேராசை என்றால் என்ன? ஆசை என்பது தமக்கு எது தேவையோ அதனை கொண்டு வருவதற்கான உணர்வாகும். பணமும் பொருளும் எவ்வளவு பெற்றாலும் நிறைவடையாமல் மேலும் மேலும் சேர்க்க வேண்டும் என்னும் அளவு கடந்த ஆசைதான் பேராசை. ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள வேறுபாடுகளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதிகமான பணத்தை விரும்புவதுதான் பேராசை என்று பலரும் நினைக்கின்றனர். அது முற்றிலும் தவறான விஷயமாகும். அற்பமான செல்வத்தின் மீதுள்ள ஆசை கூட பேராசையாக அமைந்துவிடும். பயனற்றவை மீது வைக்கும் ஆசையே பேராசை எனப்படும். பொருளாதாரம் மிகவும் முக்கியமானது என்பதில் ஐயமில்லை. ஆனால் அதைவிட இன்றியமையாதவை உள்ளன. பொருளாதாரத்திற்காக அந்த இன்றியமையாத ஒன்றை ஒருவன் புறக்கணித்துவிட்டு பொருளாதாரத்தின் பின்னால் சென்றால் அவனுக்கு பொருளாதாரத்தில் பேராசை உள்ளது என்று புரிந்து கொள்ளலாம். ஒரு செயலில் ஈடுபடுவதால் ஒருவனுக்கு பணம் கிடைக்கும் என்றால் அந்த பணத்திற்கு ஆசைப்படுவது பேராசை. தொகை சிறிதாக இருந்தாலும் அது பேராசைதான். சமூகத்தை பாதுகாக்கும் அவசியம் ஏற்படும் போது அதில் பங்கு பெறாவிட்டால் சமுதாயத்தை பாதிக்கும் என்ற நிலையில் பணம் திரட்ட சென்றால் அதுவும் பேராசைதான். குடும்பத்தில் ஒருவர் ஆபத்தான நிலையில் இருக்கிறார், அவருக்கு உயர்தரமான சிகிச்சை அளிக்க நம்மிடம் வசதி இருக்கும்போது அரசாங்க மருத்துவமனையில் சேர்த்தால் அது கூட பேராசைதான். சுருக்கமாக சொன்னால் பணத்தை விட முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய செயல்களுடன் பணம் மோதும் போது நாம் பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதே பேராசையாகும். ஒருவனுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக 10 லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது என்றால் அதை அடைவதற்காக அவன் ஆசைப்பட்டால் தொகை பெரிதாக இருந்தாலும் அது பேராசையாகாது. இது நியாயமான ஆசைதான். கூனி குறுகி கும்பிடு போட்டால் 10 ரூபாய் கிடைக்கும் என்றால் அதற்கு ஆசைப்படுவது பேராசையாகிவிடும். அளவில்லாத பேராசை நமது குணங்களையெல்லாம் அழித்துவிடும். உள்ளத்தின் உறுதியோடு கொள்ளும் நியாயமான ஆசை காலப்போக்கில் நிறைவேறாமல் போகாது.
எந்த பொருளின் மீதும் அதிக ஆசை இல்லையோ அவற்றினால் துன்பம் ஏதும் ஏற்படாது. பேராசை கொண்டு நம் வாழ்க்கையை வீணடிக்க கூடாது. ஆசைப்படுவதில் தவறு இல்லை, ஆனால் அதை அளவோடு ஆசைப்பட வேண்டும். சிலர் நினைக்கலாம், இந்த பக்கீர் ஏன் வீடு வீடாக சென்று தட்சிணை கேட்கிறார் என்று. எனக்கென்ன வீடா, வாசலா, குடும்பமா, குழந்தையா? நான் ஏன் தட்சிணை கேட்க வேண்டும்? நான் எதையும் எவரிடமிருந்தும் இலவசமாக பெற்றுக்கொள்வதில்லை. கடனை திருப்பி கேட்பவள் இந்த மசூதி மாயி. கொடுப்பவர் தம் கடனிலிருந்து விடுபடுகிறார். தேவைப்படும் நேரத்தில் மிக பணிவாகவும் இரக்கமாகவும் கெஞ்சுகிறார்கள். காரியம் கைகூடிய பிறகு அதை பற்றி சிறிதும் கவலைப்படுவது இல்லை. என் பக்தர்கள் எவர் கடன் பாக்கி இல்லாதவரோ அவரே எனக்கு சந்தோஷத்தை அளிக்கின்றார். வாடி வருவோருக்கு வலிமையை தந்து, படுகின்ற துன்பங்கள் பறந்திட செய்து, ஈடில்லா செல்வங்கள் இல்லத்தில் சேர்த்து பெரும் புகழ் தேடித்தந்து உன்னை நான் வாழ வைப்பேன். உன்னை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிந்தவரும் ஒரு நாள் நிச்சயமாக எறியப்படுவார். காத்திரு, மகிழ்வதற்காக அல்ல, அவரை மன்னிப்பதற்காக. ஏனென்றால் நீ என் குழந்தை. சூழ்நிலைகள் கடினமாக மாறும்போது முயற்சியை கைவிட்டு விடவே தயாராக இருக்கிறோம். பிரச்சனைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் அடிபணிகிறோம். இதற்கு காரணம் அவநம்பிக்கை. கடவுள் நம்பிக்கையை தீவிரமாக தொடர்ந்தால் மட்டுமே தமது விருப்பம் நிறைவேறும் என்பதை அறிந்து கொள்ளாததால் இந்த நிலை. சிலர் பாபா பக்தர்களாக இருந்தும் மற்ற இடங்களில் பரிகாரம் தேடி ஓடும்போது எதுவுமே நடக்காது. காரணம், எதன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டுமோ அதன் மீது நம்பிக்கை வைக்காதது. எல்லாம் சாய்மயம் என்ற நம்பிக்கையை கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்றத்தை உணர்வீர்கள். உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக சாய் இருக்கும் வரை உன்னை எந்த இருளும் சூழாது. தைரியமாக இரு. இதுவரை தோல்விகளைக் கண்டு கலங்கிய நீ இனிமேல் என் ஆசீர்வாதத்தை காணப்போகின்றாய். உன் வாழ்விலோ தொழிலிலோ சர்க்கல்கள் கஷ்டங்களை சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்று அர்த்தம். வாய்ப்புகள் விலகும்போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும். சில சமயம் என்னையும் மீறிய பிரச்சனைகள் வரும்போது என் மனம் என்னை அறியாமல் சஞ்சலத்திற்கு உள்ளாகி கவலைப்பட வைக்கிறது என்கிறாயா? இந்த மானிட பிறவிகள் தங்களை சுதந்திரமானவர்கள் என நினைத்து கொண்டு சுகத்திற்காக இரவு பகலாக உழைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டம் என்ற ஒன்றை மட்டுமே அறுவடை செய்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய விதி. இந்த விதியானது நல்லதாக திரும்பி நல்ல நேரம் வருவதற்கு முன்பு ஒரு கஷ்டம் உன்னை இப்படி ஆட்டிவிட்டு செல்வது தவிர்க்க முடியாத ஒன்று. எதிரிகளிடம் சிக்கிக்கொண்டு அனைத்தையும் இழப்பது, வம்பு வழக்கு என்று அலைவது, நீடித்த புகழ்நிலை மாறி அனைவரும் புறக்கணிக்கும் வகையில் அவமானம் உண்டாவது போன்ற நிலைகள் தோன்றுவது. இதனால்தான் கடவுள் தன் பக்தனுக்கு இத்தகைய நிலைகள் வரக்கூடாது என்பதற்காக அவனுக்கு நோயாக, கடனாக, சிறிய விபத்தாக, ஏமாற்றமாக மாற்றி அமைக்கிறார். விதியின்படி உன்னை இருக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். அவசியமென்றால் விதியையே மாற்றுவேன். அது எனது பக்தனின் நிலை மற்றும் பக்தி, அவனது சேவை என்பதை பொறுத்து அமையும். எதற்காகவும் நீ சோர்வடையக்கூடாது. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். நீ சந்திக்காத விளைவுகள் இல்லை. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உனக்கான பொன்னான நேரம் உன்னை நெருங்கிக் கொண்டு இருக்கின்றது. நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக எதற்கும் அழாதே. அழுதது போதும். எவரெவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரத்தான் போகின்றது. எல்லா பக்தர்களும் வேதனையில் இல்லை. உண்மையான பக்தர் எவரும் இவ்வுலக வேதனைகளை வேதனைகளாக கருதுவது இல்லை. பாபாவை விட்டு பிரிந்து இருப்பதையே உண்மையான பக்தர் பொல்லாத வேதனையாக கருதுவார். உலகையே பணயம் வைத்தும் கூட பாபாவுக்கு நெருக்கமாய் இருப்பதையே அவர்கள் முயற்சி செய்வார்கள். சாதாரணமாக வேதனையில் இருக்கும் மக்களே பாபாவை நாடி வருகின்றனர். பிரச்சனை எதுவுமே இல்லை என்றாலும் பாபாவை நாடி வருபவர்கள் சிலர் உண்டு. மனிதர்கள் எப்போதும் இறைவனை பொறுத்தவரை இந்த விதமாகவே நாடுகிறார்கள். இருந்த போதிலும் பாபா அனைவருக்கும் அருட்கடாட்சம் வழங்கி வருகிறார். பாபாவை பூஜை செய்ததால் தான் அவர்கள் அவதிப்படுகிறார்கள் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. பாபாவை நெருங்காது இருந்தால் அவர்கள் வேதனை அதிகமாக இருந்திருக்கும் என்பதே உண்மையாகும். பாபாவின் உதியின் மகிமையை அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. விரைவில் வாழ்க்கையில் மாறுதல்கள் ஏற்பட்டு கண்களில் நீர் வழிய எனது வருகைக்காக காத்திருப்பாய். இனி வரும் காலம் உனது கை ஓங்கி நிற்கப் போகின்றது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. நிம்மதியான வாழ்க்கைக்காக நீ ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நினைத்த காரியங்கள் கைகூடி வரும் வேளை இது. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். ஒரு நன்மை நடக்காதா என்று ஏங்குகிற உன் வாழ்க்கையில் சாயப்பா நான் அற்புதம் செய்ய போகின்றேன்.
உன்னை சார்ந்தவர்கள் உன்னை புறக்கணிக்கும் போது செத்து போகலாமா என்று கூட நினைக்கின்றாய். செத்து போவது உனது கைகளிலா உள்ளது? நீ எதுவரை இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்வது நான் தான். எனது விருப்பத்திற்கு மாறாக இத்தகைய எண்ணங்கள் உனது மனதிற்குள் நுழையும் போது சாவதற்கு பதில் அதற்கு நிகரான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. செய் நன்றி கெட்டவர்கள் என்று அவர்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் செய்த பலன்களை இழந்து விடுவதால் அவர்கள் இருக்க வேண்டிய நிலையில் நீ இருந்து தவிக்க வேண்டியிருக்கிறது. நன்றி மறப்பதும் கேவலமாக நடத்துவதும் காலம் கடந்த பிறகு உதவி செய்தவர்களின் கழுத்தை பிடிப்பதும் கலிகாலத்தின் இயல்பான செயல் என்பதை உணர்ந்து கொண்டு அதையெல்லாம் இனி நினைக்காமல் விட்டுவிடு. அவர்கள் உனக்கு எதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களது புண்ணியத்தை குறைத்து உனது புண்ணியத்தை அதிகரிக்கும். நான் உனக்காக இருக்கும்போது, உன்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது கூப்பிட்ட குரலுக்கு உடனடியாக பதில் தருவேன். இன்று உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாகவும் பெருமையாகவும் உள்ளது. நீ என் மீது வைத்துள்ள அன்பையும் பக்தியையும் பார்க்கும் பொழுது பிரமிப்பாக உள்ளது. எவ்வளவோ சோதனைகளை எதிர்கொண்ட நீ உன் கஷ்டங்களை தாங்க முடியாமல் என்னிடம் கதறி அழுதாய். நீ இன்று பக்குவப்பட்ட மனதுடன் என் அப்பா சாயி என்னுடன் இருக்கும்போது என்ன கவலை என்ற பக்குவப்பட்ட நிலைக்கு வந்துவிட்ட உன்னை பார்க்கும்போது அப்படியே உச்சி முகர்ந்து என் மடியில் அமர்த்தி கொள்ள வேண்டும் போல் உள்ளது. எது வந்தாலும் அப்பா நம்மை காப்பாற்றுவார் என்ற நிலைக்கு வந்துவிட்டாய் அல்லவா? இனி உனக்கு வசந்த காலமே. நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு வந்துவிட்டது. நீ விரும்பும் சீருடன் உன் தந்தையாகிய சாயி உன் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறேன். வாசல் கதவை திறந்து வை. என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். நீ தேடும் தேடல்களையெல்லாம் உன் எண்ணத்தில் வைத்திருக்கிறாய். சரி, செயல்களில் வேகம் இருக்கிறது. ஆனால் உன் புத்தியிலும் மனதிலும் அதற்கான வேகம் இருக்கிறதா? அதை கவனித்தாயா? வேகம் என்பது செயல்களில் இருப்பதல்ல, புத்தியிலும் மனதிலும் ஒன்று சேர சங்கமித்த வேகம். உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் அது உயர்த்தி நிற்கும். வேகத்தையும் செயலுக்கான செயல்பாடுகள் எல்லாம் வாய் வார்த்தைகளில் சொல்வதையும் திட்டமிடுதலையும் முதலில் நிறுத்து. உன் பாதைக்கான செயல்பாடுகள் மிக அழகானவை. அதை கடினம் என்ற எண்ணத்தில் பார்ப்பதை முதலில் நிறுத்து. அது உனக்கு பயத்தை ஏற்படுத்தும். அந்த பயம் உனக்கான செயலை செய்ய விடாமல் உன்னை முடக்கிவிடும். உன் ஆற்றலை குறைத்து கொண்டு வரும். அந்த பாதையின் அழகியலை உன்னால், உன் மனதால், உன் புத்தியால் அதை முதலில் உணர்ந்து அதற்கான இடத்தை உன்னில் அமைத்துக்கொள். பிறகு பார், அந்த பயணத்தின் அழகு வானவில்லாய் எல்லா வண்ணங்களின் வர்ணஜாலங்கள் கொண்டு இருக்கும். நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். நீ இந்த துவாரகமாயி தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிர். உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனிமேல் என் நாவில் தோன்றும். சொற்களின் பேரருளை பெறுவாய். அதனால் நீ எதற்காகவும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் உன் தந்தை சாய்தேவா துவாரகமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு சாய்தேவா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் நான் அறிவேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் சாய் தேவாயிருக்கிறேன். என் பிள்ளை என்னிடம் அடப்பிடிக்கும், கோபப்படும், சண்டையிடும், அதே போல அழும், சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தும். பிள்ளை என்றால் தன் தாயிடம்தான் இப்படி நடந்து கொள்ள முடியும். நீ உன் துவாரகமாயி தாயிடம் நடந்து கொள்கிறாய். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது, உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கின்றது, உன் சண்டையில் என்மேல் நீ கொண்ட தாயின் உரிமை இருக்கிறது. அடம் பிடிக்கும் போது உனக்கான பக்குவத்தை நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும் என்றும், உன் கோபத்தில் உன்னை அமைதியாகி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்றும் பொறுப்பு உன் அனைத்துமாய் விளங்கும் உன் சாய்தேவாவான இந்த துவாரகமாய் தாய்க்கும் உள்ளது. நான் உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன். அதையும் தாண்டி என் கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை மாற்றவே நல்ல வழியில் என்பதற்கே புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டு இருக்கிறேன். உன்னை தயார்படுத்திக்கொள். எனது பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லா மகிழ்ச்சி உனக்கு ஏற்பட போகின்றது. எனது காலடிப்படும் நேரம் நீ சுபிட்சமாகப் போகிறாய். இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நீ இருக்கப் போகின்றாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. வெளிமுகமாக நீங்கள் நீங்களாகவே இருந்தாலும் உள்ளே உள்ள சக்தி நானே ஆவேன். உங்கள் செயல்கள் அனைத்திலும் நான் இருக்கின்றேன். என்னால் உங்கள் செயல்கள் தடையின்றி நிறைவேறும். பிரச்சனைகள் வரும்போது துவண்டு போகாதே. தைரியமாக சந்தித்து உன் வேலையை நம்பிக்கையோடு செய். பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும். என் பெயரை எப்போதும் சொல்கிறவர்கள், என்னையே அனைத்திற்குமாக நம்புகிறேன் என்று சொல்கிறவர்கள் என் வார்த்தையின் மீது முழு நம்பிக்கையை வைத்து காத்திருப்பார்கள். இந்த உலகமும் அதனுடைய ஆசை வலைகளால் உண்டான அனைத்தும் அழிந்துவிடும். ஆனால் என்னை நம்புகிறவர்களின் நம்பிக்கை ஒரு நாளும் அழிந்து விடாது. வாழ்க்கையை சார்ந்து நீங்கள் கவலைப்படுகிற எல்லா விஷயங்களும் அழிந்துவிடும். என்னையே எப்போதும் பற்றி கொண்டிருப்பவருடைய குறிக்கோளை நான் அழிப்பது கிடையாது. நீ என்றும் நீயாகவே இரு. உன் தனித்துவம் ஒன்றே உன் அடையாளமாகும். உயர்ந்த இடத்திற்கு நீ வரப்போகின்றாய். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு நான் வந்து கொண்டு இருக்கிறேன். என் வருகைக்காக காத்து கொண்டு இரு. உன்னை யார் திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் அது உன் கர்மாவை வேகமாக கரைப்பதற்கே என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் சாயப்பா இருக்கிறார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனை உடனே முடிந்துவிடும். ஒரு ஞானியை தரிசிக்க ஒருவன் உண்மையான ஆர்வம் உள்ளவனாக இருப்பின் ஞானி மாத்திரமல்ல, கடவுளும் அவனது வேண்டுகோளை நிறைவேற்றுவார். உண்மையில் ஞானியும் கடவுளும் ஒருவரே ஆகும். எல்லளவும் அவர்களிடையே வேறுபாடு கிடையாது. ஒரு ஞானியை பார்க்க அவனாகவே செல்கிறான் என்று ஒருவன் நினைத்தால் அது வெறும் டம்பமே ஆகும். ஞானியின் அருளின்றி எவரே அவரை அணுகி தரிசிக்க இயலும்? மரத்தின் நிலை கூட அவன் ஆணையின்றி அசைவது கிடையாது. ஞானியிடம் செல்ல பக்தன் எவ்வளவு அதிகம் கவலையுள்ளவனாக இருக்கின்றானோ, எவ்வளவு அதிகம் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கின்றானோ, அவ்வளவுக்கு விரைவில் அவன் மனநிறைவு அடையும் வண்ணம் அவனது எண்ணம் நிறைவேற்றப்படும். உனது எதிர்காலத்தை எனது எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கிறேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமாகப் போகிறது. எதை பற்றியும் கவலையின்றி இரு. எனது கண்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறது. முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வை. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது. கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உனக்காக நான் எனது தர்பாரில் காத்து கொண்டு இருக்கிறேன். உனது வரவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். நீ விரைந்து வா. உனக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றேன். உனக்கு அனுமதி அளித்திருக்கிறேன். பிறகு நடப்பதைக் கண்டு நீ வியக்கப் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. அப்பா உன்னை என்றும் கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் நிழலாக. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ என்னை வேறு எங்கோ தேடிக்கொண்டு இருக்கிறாய். அமைதியாக அமர்ந்து உன் இரு கண்களையும் மூடி என்னை நினைத்து தியானம் செய். வீணாக குழம்பாதே. முதலில் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். நீ செல்லும் வாழ்க்கை பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாக நான் இருப்பேன். எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. நான் உன் தந்தை, உன் கூடவே எப்பொழுதும் இருக்கின்றேன். தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல நானும் நான் நேசிப்பவர்களை கடிந்து நடத்துகின்றேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை பொறுப்பெடுத்துக் கொள்வேன். நீ எதற்கும் பயப்படாது இரு.